ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நல்ல விஷயத்தோடு உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று உன் varahi நான் இங்கு வந்திருக்கின்றேன். சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை இன்று நான் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இன்று varahi சொல்வதை நீ கேட்காமல் இருந்துவிட்டால் அதன் பிறகு ஐயோ அம்மா இதுவெல்லாம் தெரியாமல் இருந்து விட்டேனே என்று எனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லாமல் விட்டுவிட்டாயே அம்மா என்று ஒரு பொழுதும் நீ கதறக்கூடாது. என் குழந்தைக்கு இன்று இந்த விஷயத்தை தெரிவித்து விட்டால் நாளை உனக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து நீ நிச்சயமாக தப்பித்துக் கொள்வாய். உன்னோடு இருக்கின்ற ஒருவர் இப்பொழுது உனக்கு அருகில் இல்லை. என்னாலும் உங்களுடைய கவலைகளில் எல்லாம் பங்கு எடுத்துக்கொண்ட அவர் இப்பொழுது உன்னுடைய அருகில் இல்லை. எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவென்று தெரியாமல் என் குழந்தை நீ பரிதவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்பதும் நீ இன்னும் புரிய முடியாமல் தவிக்கின்றாய். இந்த உறவுதான் நம்மோடு எப்பொழுது நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று நீ நினைத்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளுக்கெல்லாம் ஆறுதலாக அவர்களையே வாழ்க்கையில் வைத்திருந்தாய். ஆனால் இப்பொழுது அவர்கள் உன் அருகில் இல்லை. அதற்கான காரணத்தையும் உன்னால் அறிய முடியாமல் என் குழந்தை நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன் மனதில் இருக்கின்ற இந்த கவலைகளால் தான் உனக்கு வேறு எந்த விதமான விஷயங்களிலும் உன்னுடைய கவனத்தை திருப்ப முடியாமல் அப்படியே நொறுங்கி போய் நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை உறவுகள் இருந்தாலும் சில உறவுகளின் மீது ஏற்படுகின்ற அன்பினை வெளியில் சொல்ல முடியாது. உறவு என்பது மனதிற்கு பிடித்தவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் சொந்த பந்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கிடையாது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு உறவு உன்னுடைய அனைத்து கவலைக்கும் உனக்கு மருந்தாகி இருக்கிறது என்றால் அந்த உறவினை வாழ்க்கையில் நீ நிரந்தரமாக நினைப்பது உனக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் தோல்வியை தழுவும் போது, நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களில் விழும் பொழுது அவர்கள் கொடுத்த ஆறுதல் தான் இன்னமும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தூண்டி இருக்கிறது. உன்னுடைய மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற சில எண்ணங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டு அதற்கான நல்லதொரு தீர்வினை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் விதிவசம் அவர்கள் இப்போது உன்னுடைய அருகில் இல்லை. அவர்கள் உன்னை விட்டு செல்லும் பொழுது உன்னிடத்தில் எந்த விதமான காரணங்களையும் சொல்லவில்லை.
காரணத்தை சொல்லிவிட்டு சென்றிருந்தால் கூட என் குழந்தையின் மனதிற்குள் அது மிகப்பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் காரணங்களை அறிய முடியாமல் அவர்கள் சொன்னதற்கான வருத்தங்கள் ஏதேனும் இருக்குமா என்று நீ உன்னோடு உன்னை போடும் உன்னுடைய மனதை போட்டும் நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ நன்றாக புரிந்து கொள். நான் சொல்வது சிலரது வாழ்க்கைக்கு மிகவும் அருமையாக பொருந்தும். ஏனென்றால் எல்லோரது வாழ்க்கையிலும் இது போன்று நடப்பது கிடையாது. ஒரு சிலருக்கு சந்தோஷமும் ஒரு சிலருக்கு கவலைகளும் மாறி மாறி வரும். ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு தருணம் வந்து சென்று கொண்டே தான் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் நமக்கு வாழ்க்கையில் இப்படி இல்லையே என்று நீ நினைக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றங்கள் வரத்தான் செய்யும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல கஷ்டங்கள், அதற்கு ஆறுதலாக இருந்த அந்த உறவு உன்னை நடுக்காட்டி தத்தளித்து விட்டது போல விட்டுவிட்டு சென்று விட்டது. அதிகமான அன்பும் அக்கறையும் அது கொடுத்ததல்லவா? அந்த உறவு உனக்கு இன்று வாழ்க்கையில் இருந்து அது விலகிச் சென்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று உன் varahi உனக்கு சொல்கின்றேன். பொதுவாகவே இப்பொழுது இருக்கின்றவர்கள் எல்லாம் ஒன்றை விட இன்னொன்று கொஞ்சம் அதிகமாக தெரிந்துவிட்டது என்றால் அதை நாடித்தான் சென்று விடுகிறார்கள். யாருமே தன் கையில் இருப்பது எத்தனை புனிதமானது, அது எத்தனை நன்மைகள் நமக்கு செய்து தரக்கூடியது, அதனால் எத்தனை நாட்களும் நாம் எவ்வளவு பலன்களை பெற்றோம் என்று ஒருபோதும் சிந்திப்பது கிடையாது. மாறாக புதிதாக ஒன்று வாழ்க்கையில் கிடைத்தவுடன் அதை தேடிச் சென்று விடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு என்று இருக்கின்ற கிடைத்திருக்கின்ற நல்ல விஷயம் இதுதான் என்று புதிதாக வந்ததை நினைக்கிறார்கள். இந்த புதிய ஒன்று கிடைத்ததற்காக உன்னை தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நீயும் அவர்களுக்கு ஏதேனும் கஷ்டம் இருக்குமோ, அவர்கள் நம்மை விட்டு சென்றதற்கு வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்குமோ, அது என்னவாக இருக்கும் என்று உன் மனதை அலையவிட்டு நீ யோசனை செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய உதவிகள் எல்லாம் இப்பொழுது அவர்களுடைய தேவைப்படவில்லை. மாறாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வேறு பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முடிவையும் அவர்களே எடுத்துக்கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. என் அன்பு குழந்தையே, செல்கின்றவர்களை எல்லாம் விட்டுவிடு. ஏனென்றால் அவர்களை பற்றி உன் இடத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். ஆனால் இதனால் வரையிலும் உனக்கு தெரியாமல் இருந்தாலும் இப்பொழுதாவது அதை நீ தெரிந்து விட்டாய் அல்லவா? பரவாயில்லை. சில நல்ல விஷயங்கள் உனக்கு ஆரம்பத்தில் கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்லத்தான் அது உனக்கு புரியும் எந்த அளவிற்கு நீ ஏமாற்றப்பட்டிருக்கிறாய் என்று.
ஆரம்பத்திலேயே எல்லாமே வாழ்க்கைக்கு அழகானதாகத்தான் தோன்றுகிறது. நம்பிக்கை என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த அளவிற்கு அதிகமாக அவர்களுக்கு கொடுத்திருந்தாயோ அந்த நம்பிக்கைக்கு ஒரு சிறு துளி அளவு கூட பாத்திரமாக இல்லாதவர்களாகத்தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் நீ செய்த பல நல்ல விஷயங்கள் இன்று உனக்கு கை கொடுத்திருக்கிறது. உன்னை மற்றவர்கள் ஏமாற்றினாலும் நீ ஏமாறக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? பணிக்கு ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்று வந்த பல சோதனைகளை எல்லாம் கடந்து இப்பொழுது இந்த வாழ்க்கையில் இந்த உறவுதான் நிரந்தரம் என்று நம்பி நீ நின்று கொண்டிருந்தாய். இந்த நம்பிக்கைக்கு கிடைத்த ஏமாற்றம் உனக்கு மிகப்பெரிய சோதனையாகத்தான் இருந்தது. உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாததாகவும் இருந்தது. ஒரு கட்டத்தில் என் குழந்தை, நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது, நம்மை பார்த்தால் இவர்களுக்கு எப்படி தெரிகிறது என்று வேதனைப்படத்துடன் உன் மனதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் உன்னை காலை வாரிவிட்டு நடுக்காட்டில் உன்னை விட்டுவிட்டு செல்கின்ற யாருமே அவர்கள் மனதில் ஆரம்பத்திலேயே உன் மீது நல்ல எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை விடுத்து மற்றவர்களின் மீது எந்த அளவிற்கு உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஆரம்பத்திலேயே உன்னை ஏமாற்ற வேண்டும், அன்பை கொடுப்பது போல நிற்க வைக்க வேண்டும் என்று தான் அவர்கள் எண்ணத்தில் இருந்தது. அப்படித்தான் அவர்கள் உன்னோடு பழகி இருக்கின்றார்கள் என்பதையும் நீ காலம் கடந்து வந்த பின்பு தான் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இது முன்கூட்டியேயே அம்மா உனக்கு தெரிந்திருக்கும் அல்லவா? நீ என்னை இந்த நிலைக்கு தள்ளிவிடாமல் காப்பாற்ற இருக்கலாமே என்று நீ நினைக்கலாம். இந்த இடத்திலிருந்து நீ தப்பித்து விட்டாலும் அடுத்தடுத்து ஏமாற்றம் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் என்றால் என்ன, அதை கொடுப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு இந்த சோதனைகள் நடந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த சில கசப்பான அனுபவங்கள் உனக்கு கொடுத்த வேதனைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த ஒரு துணை உன்னை இந்த அளவிற்கு அவமானப்படுத்தி ஏதோ அதைவிட உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்த ஒரு துணை உன்னோடு சேர்ந்து வாழத்தான் போகின்றது. உனக்கு ஆறுதலையும் மனத்தெளிவையும் அவர்களிடமிருந்து நிச்சயமாக நீ பெறத்தான் போகின்றாய். யார் ஒருவருடைய வார்த்தை உன்னை உன்னுடைய மனநிலையை முழுவதுமாக மாற்றுகிறதோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த varahi யின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கி கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக கேட்கப்பட்டு எல்லாம் என் காலடியில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நான் ஒவ்வொன்றாக உனக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது நான் நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. ஐயோ அம்மா, எனக்கு இதை நடத்தி தாருங்கள், என்னை மட்டும் கண்டு கொள்ளவே மாட்டீர்கள், நான் சொல்வது எதையும் கேட்க மாட்டேங்கின்றீர்கள், நான் உங்களுக்கு எவ்வளவோ பூஜைகள் செய்து செய்து வருகின்றேன், ஆனால் நீங்கள் கருணை காட்டவில்லையே என்று நிறைய தடவை என்னிடம் நீ மன்றாடி இருக்கின்றாய். நான் உனக்கு செய்வதை நல்லபடியாக நிரந்தரமாக செய்து தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.